பெரியார் குடும்பம் வந்து லேஸ்பட்ட குடும்பம் இல்ல. அந்த குடும்பத்துல வந்து அந்த காலத்திலேயே பிரிட்டிஷ்காரன்ல இருந்து அவ்வளவு பேரும் பெரிய அவங்க வீட்டுக்கு வந்துட்டு போன குடும்பம்.
ஆ, இதுதான் பாயிண்ட்.
சகல இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தோம்னா இந்த மீச வச்சதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். பொழந்துடுறேன்.
சொத்து வெளியில போயிடக்கூடாதுன்னு தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு இல்லையா?
அந்த கட்சியும் கட்சியினுடைய சொத்துக்களும் வந்து
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதை ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தில் வச்சு பண்ணிடாங்க.
அவங்க சொத்து சொத்துன்றாருல, ஏது சொத்து அவருக்கு? அவங்க அப்பா அம்மா என்ன வேலை செஞ்சாங்க கேளுங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான் என்ன
என்ன வேலை செஞ்சாங்க?
ஆ சொல்லுங்க.
ஏங்க அந்த கடையிலே அந்த காலத்திலேயே அவங்க வந்து ஜமீன் மாதிரி வாழ்ந்தவங்க.
இருங்க. ஆ
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
என்ன இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் ஜமீன் மட்டும் நான் அரச குடும்பம் தான், சும்மா இருங்க.
காமாட்சி நாயுடு, நீங்க கூட ஜமீன் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஆ பத்தியா? ஆமா, சவுதி அரேபியா, சவுதி அரேபியா அரசர் அவரு.
ஆகையினால இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இப்போ அதனாலதான் வந்து இப்போ திமுகவை கலைஞர் குடும்பம் விட மாட்டேங்குதா?
எது
சொத்து வெளியில போயிடக்கூடாதுன்னு திமுகவே மாறி மாறி கலைஞர் குடும்பம் ஆட்சி செய்யறது அதனாலதான்.
இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான்.
யோ, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா.
பெரியார பத்தி பேசல, கலைஞர்கிட்ட எதுக்கு அங்க தான் அவர் அவர் மூத்திரத்தை குடிக்கணுமா?
இல்ல இல்ல கலைஞர் ஓ திமுக அப்படி குடிக்கிறீங்களா என்ன?
நாங்க குடிச்சிட்டு தானே இருக்கோம்.
காமாட்சி ஐயா, அப்ப கலைஞர் அதுக்கு முன்னாடி என்ன செய்து கொண்டிருந்தார், அவருடைய அப்பா என்ன செய்து கொண்டிருந்தார்னு இவர் கேள்வி எழுப்புறாரு.
இப்போ
அதுக்கு என்ன சொல்லுங்க.
ஆமா ஆமா, அவங்க மேளம் வாசிச்சுட்டு இருந்தாங்க, நாதஸ்வரம் வாசிச்சுட்டு இருந்தாங்க.
இன்னைக்கு
இல்லைன்னு சொல்லலையே.
ஆசியாவிலேயே பெரிய பணக்கார குடும்பமாக
ஏங்க
ஏ
வந்திருக்கிறதே எப்படின்னு கேட்கிறாங்க.
ஏங்க இங்க பாருங்க.
பணக்கார குடும்பம் எப்படி? இங்க பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே கார் வாங்கி வச்சிருந்தாரு.
ம்
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அந்த வீடை வாங்கிட்டாரு. என்ன பிச்சை எடுத்துக்கிட்டா இருந்தாரு அந்த.
ம் ஆமா. வா வீட்டுக்கு போவோம் வா.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க, ஆனா நீ இந்த அழுக அழுகிறியடா.
ஆமா,
இல்ல பெரியார் கூட ஏதாவது கையெழுத்து கேட்டா இருபத்தஞ்சாயிரம் காசு கேட்பாராமே, ஏன் ஐயா?
இங்க பாரு,
சமூக சீர்திருத்தம்
எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்கி வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் பேச வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா நியாயம்?
கட்சி தொண்டர்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் வீட்டு திருமணத்துல கலந்துக்கிட்டா போக்குவரத்து செலவுக்கு எனக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கலைஞர் அறிவிச்சாரு.
இருக்காரா?
அது
நீங்க வேலைக்கா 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 வந்திருக்கீங்க, என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா.
அப்ப பெரியார் உங்களுக்கு கத்து கொடுத்தது சொந்த கட்சிக்காரன்ட்ட காசு வாங்குறது தான், பகுத்தறிவு கத்து கொடுக்கல.
அதுக்கப்புறம் ஏங்க சொந்த
ஓடி வாங்க, ஓடி வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. எனக்கு எடுத்துட்டாங்களே, எனக்கு எடுத்துட்டாங்க.